கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைக்கான தியான வார்த்தையாக உபாகமம் 8வது அதிகாரம் 14, 15, 17 வசனங்களை குறித்து நாம் தியானிப்போம். உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீரில்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும் உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும் என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எப்படியெல்லாம் நடத்தினார் என்று சொல்லி இங்க பார்க்கிறோம். ஆண்டவர் மோசே மூலமாக அவர்களுக்கு சில வார்த்தைகளை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஆண்டவர் தான் உன்னை அடிமைத்தன வீடாகிய அந்த எகிப்திலிருந்து உன்னை மீட்டு எடுத்து வந்தவர் அவர்தான். உனக்கு கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினவரும் அவர்தான். எத்தனையோ கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் விஷப்பூச்சிகளும் அந்த வனாந்தரத்தில் உங்களை கடிக்கும் பொழுதும் உங்களுக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்த போதும் உங்களை காப்பாற்றினவர் அவர்தான். எத்தனையோ விதமான மிருகங்களுக்கும் அவர் உங்களை காப்பாற்றினவர் அவர்தான். இப்படி உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய பலனை கொடுத்தவரும் அவர்தான். ஆனால் நீங்க பின் நாட்களில் நீங்க நல்லா இருக்கும் பொழுது, நீங்க ஆசீர்வாதமா இருக்கும் பொழுது, கர்த்தர் உங்களை உயர்த்தும் பொழுது நீங்க அவரை மறக்க கூடாது என்று சொல்லி மோசே மூலமாக கர்த்தருடைய வார்த்தை இஸ்ரவேல் மக்களுக்கு நேராக வருகிறது. பிரியமானவர்களே, பாருங்க, என் சாமர்த்தியமும் என் கை பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, கடவுள் எங்க இருக்கிறாரு, என்னுடைய திறமை, என்னுடைய தாளந்து அப்படி என்று சொல்லி, நான் படித்தேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், என் கஷ்டம் என்னோடு கூட இருக்குது, அதனால கடவுள்லாம் எங்க இருக்கிறாரு அப்படின்லாம் சில பேர்ல சொல்றதை பார்த்துருக்குறோம். ஏன் அவங்க அப்படி சொல்றாங்கன்னா, அவங்களுடைய சாமர்த்தியம், என் பலத்துல நான் ஓடுறேன், என் பலத்துல நான் சம்பாதிக்கிறேன், நான் நிறைய படிச்சிருக்கிறேன், என் படிப்பு தான் எனக்கு இந்த சம்பாத்தியத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தனக்குள்ளே என்ன பண்றாங்கன்னா ஒரு கர்வம் கொள்ளுகிறார்கள் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நல்ல உணவு கொடுத்திருக்கிறேன், உடையை கொடுக்கிறேன், உங்களை ஒவ்வொரு நாளும் நான் பராமரிக்கிறேன். நீங்க எத்தனையோ பிரயாணங்களில் போறீங்க, உங்க வாகனத்துல போகும் பொழுது வரும் பொழுதும் என்னுடைய தேவ தூதர்களை கொண்டு உங்களை நான் பாதுகாத்து கொண்டு வருகிறேன். எத்தனையோ கொள்ளையினால நீங்க பாதிக்கப்பட்டு நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வியாதியில மரிச்சு போயிருக்கிற சூழ்நிலையில் நம்ம எல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். நீங்களும் எத்தனையோ வியாதியில நீங்க மரிச்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு நேரிட்டு இருக்கலாம். ஆனா அந்த எல்லாவற்றிலிருந்தும் நீங்க நினைக்கலாம், நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால தான் எனக்கு இந்த சுகம் கிடைச்சதுன்னு. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனாலலாம் சுகம் கிடைக்கல. ஏசப்பா உங்களோடு கூட இருந்து அந்த வியாதிக்கு கர்த்தர் உங்களுக்கு பரிகாரியா இருந்ததினால அந்த வியாதியிலிருந்து நீங்க விடுதலை பெற்றீங்க. எத்தனையோ பேர் அதே வியாதி இன்னொரு எத்தனையோ நபர்களுக்கு வந்திருக்குது, அவங்க மறிக்கிறாங்க. ஆனா நம்மளை காப்பாத்துறாரு ஏன் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த நிலைமைக்கு போனாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் என் சம்பாத்தியத்தினால நான் நல்லா இருக்கிறேன், என் பலத்தினால நான் நல்லா இருக்கிறேன், என் பலத்தினால தான் எனக்கு இந்த ஐஸ்வர்யம் வந்திருக்கிறது, இந்த மகிமை வந்திருக்கிறது, இந்த கனம் வந்திருக்கிறது, என் சாமர்த்தியத்தினால தான் இந்த உயர்ந்த நிலையில நான் இருக்கிறேன்னு உங்க இருதயத்துல நீங்க சொல்லிக் கொள்ளாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தான் இந்த எச்சரிப்பின் சத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில என் பலன் ஒண்ணும் இல்லை, ஆண்டவருடைய பலன் நமக்கு இருக்கிறது. அவர் தான் நமக்கு பலனை கொடுக்கிறார். பாருங்க, ஒவ்வொரு நாள் இன்னைக்கு காலையில போறவங்க திருப்பி வர்றது கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் எத்தனையோ மக்கள் மறிக்கிறாங்க. நைட்டு படுத்து காலையில எந்திரிக்க முடியாம எத்தனையோ பேர் மறித்து கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து வருகிறார். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த ஞானத்தையும் கர்த்தர் தான் கொடுக்கிறார். நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த திறமைகளையும் தாளந்துகளையும் அந்த ஞானத்தையும் அவர் தான் நமக்கு கொடுக்கிறார். நாம் பிரியமானவர்களே, எப்பொழுது பாருங்க, கீழே அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பலனை கொடுக்கிறவர் உண்டாயிருக்கிற ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று சொல்லுகிறார். நமக்கு எல்லா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கொடுக்கிறவர் அவர்தான். பிரியமானவர்களே, நாம் ஒரு நாளும் என்னுடைய பலத்தினால நான் எல்லாவற்றையும் சாதிக்கிறேன் என்று சொல்லி நம் இருதயத்துல எண்ணிக்கொள்ளாதபடிக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கும் பொழுது இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். இன்னும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனை, எத்தனை வியாதி வந்தாலும் நம்மை ஒரு நாளும் அது அணுகாது, நம்மை மேற்கொள்ளாது. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு காண்டாமிருகத்துக்கு இருக்கிறதான அந்த ஒத்த பலனை ஆண்டவர் உனக்கு நான் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு இன்னும் அந்த பலன், அந்த காண்டாமிருகத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு பலன் இருக்கிறதோ அந்த பலனினால உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். என் மகனே, என் மகளே, உனக்கு அப்படிப்பட்ட பலத்தை கொடுப்பேன், உனக்கு அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்து இன்னும் நான் உன்னை உயர்த்துவேன் ஆண்டவர் சொல்லுவார். ஆனால் நம்முடைய இருதயத்தில் நான் தான், என்னுடைய பிரயாசம், என்னுடைய பலம், என்னுடைய ஞானம், என்னுடைய அறிவு, என்னுடைய திறமைன்னு சொல்லி நம்மை நாமே நம்ம ஏமாற்றிக் கொள்ளாதபடிக்கு, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நம்ம இழந்து போகாதபடிக்கு நாம் இந்த காரியத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்கும் பொழுது கர்த்தர் இன்னும் அடுத்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நம்ம எல்லோரும் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான காலை வேளையில் அப்பா, இந்த நாளில கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே அப்பா, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனையும் ஆற்றலும் ஞானத்தையும் கிருபைகளையும் நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை நீர் வழி நடத்தி வந்தீர், எப்படியெல்லாம் அவர்களை பாதுகாத்து வந்தீர், ஆனாலும் கர்த்தாவே ஒரு நாளும் உங்களுடைய இருதயத்தில் அப்படிப்பட்ட எண்ணம் நீங்கள் கொள்ளாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே நீர் எச்சரித்தது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே சகோதரனையும் சகோதரிகளையும் வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சாமர்த்தியம் பலமும் அல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பலனை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்கப்பா. நீர் எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, நாங்கள் ஒரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய பலனை சார்ந்து வாழாதபடிக்கப்பா உம்முடைய பலத்திலே நாங்கள் வாழ்ந்து ஆண்டவரே சுகமாய் இருக்க இன்னும் மேலான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபைகளை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.